Omalur அருகே சிறுத்தையின் தாக்குதலால் அடுத்தடுத்து உயிரிழந்து வரும் கால்நடைகள். சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் அலட்சியம் காட்டுவதாக கிராம மக்கள் குற்றச்சாட்டு. சிறுத்தையின் நடமாட்டத்தை ட்ரோன் மூலமாக வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள காருவள்ளிக்கரடு பகுதியில் உள்ள பெரும்பாலானோர் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பை பிரதான தொழிலாக வைத்துள்ளனர். டேனிஸ்பேட்டை வனச்சரகத்திற்குட்பட்ட பகுதியான இங்கு கடந்த ஒரு மாத காலமாக நடமாடி வரும் சிறுத்தை கால்நடைகளையும் வளர்ப்பு நாயையும் தாக்கி கொன்று வருகிறது. இது குறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் மர்ம விலங்குகள் நடமாட்டத்தை கண்டறிய கேமராக்களை பொருத்தியுள்ளனர். இந்நிலையில் காருவள்ளிக்கரடு பகுதியைச் சேர்ந்த சீனி என்பவர் விவசாயம் செய்து வருவதோடு பசுவின் கன்று ஒன்றையும் வளர்த்து வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல பசு கன்றை கட்டி வைத்துவிட்டு காலை வந்து பார்த்தபோது மர்ம விலங்கு தாக்கியதில் கன்று உயிரிழந்திருப்பது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து சீனி அளித்த தகவலின் பேரில் அங்கு வந்த வனத்துறையினர் மர்ம விலங்கின் காலடி தடத்தை ஆய்வு செய்தனர். மேலும் அந்த பகுதி முழுவதும் ட்ரோன் மூலமாக கண்காணித்து வருகின்றனர். இதுவரை டேனிஸ்பேட்டை வனச்சரகத்திற்குட்பட்ட பகுதியில் எட்டு ஆடுகள் சிறுத்தை தாக்குதலுக்கு பலியாகி உள்ளதாகவும் பல முறை வனத்துறையினரிடம் கூறியும் சிறுத்தையை பிடிக்க முழுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கால்நடைகளை கொன்று வரும் சிறுத்தையை உடனடியாக பிடித்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றனர். அதே நேரத்தில் கால்நடைகளை தாக்கி வரும் விலங்கு குறித்து அங்கு கிடைத்த காலடி தடத்தை வைத்து வனத்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். அதேபோன்று சுமார் நான்கு ஏக்கர் பரப்பளவு கொண்ட காருவள்ளிக்கரடு வனப்பகுதியில் தொடர்ந்து ட்ரோன் மூலமாக கண்காணித்து வருவதாகவும் கால்நடைகளை தாக்குவது சிறுத்தையாக இருந்தால் கூண்டு வைத்து பிடிக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். கால்நடைகளை கொன்று வரும் மர்ம விலங்கு எது என்பதை கண்டறிவது மட்டுமின்றி விவசாயிகளுக்கும் உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பதே கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது. பப்ளிக் வாய்ஸ் செய்திகளுக்காக ஓமலூரிலிருந்து சேவியர்.
கார்வழி ஏரியாவில் வந்து வந்து ஒரு ஏழு எட்டு ரூபடி ஆட்டை தின்னு பிடிச்சிங்க. கலெக்டர் கூட இப்போ பெட்டிஷன் போட்டு பார்த்துட்டோம். ஆனால் இவங்க வந்து வராங்க, பார்க்குறாங்க, இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்ட்டு எதுவுமே கண்டுக்கிறதில்ல. முன்ன வந்து மூணு டைம் வந்தாங்க. கார்டு வச்சுரு பெரிய ஆஃபீஸரே வந்தாங்க. வந்து பார்த்தாங்க. இதோ பாரு இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னு போகிறாங்க. கூண்டு கொடுக்குறோம் அதை கொடுக்குறோம். வண்டி தூக்கிட்டு கூட நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு ஏழு எட்டு பேர். ஐயோ, ஒரு முந்நூறு நானூறு கையெழுத்து வாங்கி கொடுத்தாங்க. கலெக்டர் ஆஃபீஸுக்கு பெட்டிஷன் போட்டாங்க. அங்கே எதுக்கு போட்டீங்க, எங்ககிட்ட வர வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் எந்த ஸ்டெப்புமே இதுவரையிலும் எடுக்கலைங்க.